ஜெயலலிதாவே எனது பேச்சை கேட்டு மிரண்டு போனார்கள் என்ற துரைமுருகன், நல்ல வேளை நீங்க சினிமா துறைக்கு வரவில்லை என்று ஜெயலலிதா சொன்ன காரணத்தை சொல்லவும் அப்போது சிரிப்பலை ஏற்பட்டது.
அது தொடர்ந்து இருக்கு, அது தொடர்ந்து இருக்கிறது. ஆகையினால் அதை யாரும் எடுக்க முடியல. ஜெயலலிதா எடுக்கிறதுக்கு ஒரு நாள் பில்லை கொண்டாந்தாங்க. அன்னைக்கு நான் பேசுன பேச்சு இருக்க, என் வாழ்க்கையில் அவ்வளோ பேச பேச மாட்டேன். சட்டசபையில் அப்படி பேசுறேன். அவங்களே அந்த அம்மா மிரண்டு போய் சபை போர் போட்டு போகும்போது எல்லாம் போயிட்டாங்க. நான் பேசுற வேகத்தை மிரட்டி கொண்டு பார்த்து இங்கிலீஷாக பேசுவாங்க என்கிட்ட, மிஸ்டர் துரைமுருகன் ப்ளீஸ் ஒரு மினிட். நாங்கள் என்ன, fortunately unfortunately you are not enter our field, that is cine field. You would have been there, there is no Sivaji Ganesan. You put it like that. அப்படின்னு சொன்னாங்கம்மா.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் தரைப்பாலம் இரண்டு தடிப்பணைகளை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் அழைப்புதலில் என் பெயர் சின்னதாயிருக்கு, எனக்கு பொற்பாதமெல்லாம் கிடையாது என அமைச்சர் துரைமுருகன் கலகலப்பாக பேசியது சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
இன்விடேஷனை நான் பார்த்தேன். யார் தலைமையில் கூட்டம் நடக்கிறதே போடல. நான் தானே எங்க சின்னதாக போட்டுருக்கீங்க அவரு. ஆக நானே தலைவர், நானே இறுதி பேச்சாளர் பண்ணுறோம். இங்கே உரையாற்றவர்களை எல்லாம் நண்பர் நந்தகுமார் அவர்கள் ஒருத்தர் விடாமல் அவர்களே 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 சொன்னார். நான் திருப்பி அதையும் சொல்ல தேவையில்லை. நந்தகுமார் யார் யாரை அவர்களே அவர்களே என்று சொன்னாரோ அவர்களையெல்லாம் நானும் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன். ரொம்ப சீக்கிரம் முடிவு வச்சா. இன்னொன்று, நம்முடைய விஸ்வநாதன் கோரிக்கை வச்சார். கோரிக்கை வச்சு கசையும் சொல்லலாம். ஆனால் அங்கே பேசிக்கிட்டு இருக்க சொன்னார், அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறார். ரெண்டுமே தப்பு. எந்த பொற்பாதம் இல்லை, அவர் தொட்டும் வணங்கலை, நேராக உட்காந்துட்டார். அப்புறம் அதுவும் போய் அப்புறம் என்ன பண்றது?
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள் தொடர்பான வழக்கு விசாரணை வேகமாக நடைபெற்று வருவதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைவான நீதியை பெற்றுத் தருவதற்காகவே தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதாக தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி விஷச்சாராய மரணங்களை வைத்து அருவருக்கத்தக்க அரசியல் செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டிற்கு பயந்து சிபிஐ விசாரணை வேண்டாம் என உச்சநீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்கிய எடப்பாடி பழனிசாமி இன்று சிபிஐ விசாரணை கோருவது கேலிக்கூத்து என கூறியுள்ளார்.
ஆவண காப்பகம் குறித்த தகவல்களை பாடத்திட்டத்தில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள மாநில ஆணவ காப்பகத்தை அமைச்சர் கோவி செழியன் நேரில் பார்வையிட்டார். ஆவண காப்பகத்தை மேம்படுத்தும் வகையில் இருபது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆவண காப்பகத்தில் உள்ள பல நூற்றாண்டின் தகவல்களை மாணவர்களிடம் கொண்டு சேர்க்க முயற்சி எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.